தன்னில பெருமை எறியாம தாழ்ந்து விழுந்து போனேன் நீ. இப்ப நானே ஒரு வெள்ளையா, இப்ப நானே என் தம்பிலாம் கொஞ்சம் வெள்ளையா, கொஞ்சம் இங்கிலீஷ்ல எப்படி பேசுறாப்ல, வா யாரு சீமானா? சீமா, ஆமா, அந்த நாடகத்துல நல்லா எடுத்துக்காப்ல, இந்த மாயாண்டி குடும்ப நாடகத்துல என்றப்ப அப்பதான் வலிக்கும் பாரு. மூணு மணி நேரம் பேசி வேர்வை ரத்தம் வேர்வையா உரிய கொட்டி இப்படி இறங்கி தொண்டை வறண்டு கீழே வந்தது. சீமா மாயாண்டி குடும்பத்துல சூப்பரா ஆக்ட் பண்ணிருக்கீங்க. அப்ப என்ன சொல்லு, கர்மா அதையே செஞ்சுட்டு இருந்திருக்கலாம் போல இருக்குது. இந்த கர்மத்துக்கு ஏண்டா வந்தோம்னு தோணும். இவனுக்காடா இவ்வளவு நேரம் பேசணும்? பொழுதுபோக்கில் கேளிக்கையில் நாட்டம் கொண்ட மக்களை புரட்சிக்கு தயார் செய்வது கடினம். கேளிக்கை வேற, போராட்டம் புரட்சி வேறு. நல்லா கவனிச்சுக்கங்க. உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள். உன் மொழி தெரியாதவன் உனக்கு இறைவனா இருக்க முடியாது, உன் வழி உணராதவன் உனக்கு தலைவனா இருக்க முடியாது. தகப்பன் என்பவன் பெத்தவனா இருக்கணும், தலைவன் என்பவன் உன் ரத்தவனா இருக்கணும். அரசியல் கற்கணும். அரசியலை விட ஆகச்சிறந்த பாடம் ஒன்றும் இல்லை. இனிவரும் தலைமுறையாவது வெறும் வாக்காளர்களாக இல்லாமல் இருங்க. உங்களுக்கான தலைமையை தேடுங்க. இந்த கடையில் நல்ல உடை கிடைக்கும் என்று தேடுகிறீர்கள், இந்த கடையில் நல்ல அலைபேசி கிடைக்கும் என்று போய் தேடுகிறீர்கள், இந்த கடையில் நல்ல உணவு கிடைக்கும் என்று தேடி சென்று உண்கிறீர்கள். ஒரு ஆறு மாதம் உடுத்தி தூரை போடுகிற உடுப்புக்கு அவ்வளவு தேடுகிற நீங்கள், ஆறு மாதம் பயன்படுத்தி தூரப்படுற அலைபேசி அவ்வளவு தேடி எடுக்கிற நீங்கள், ஐந்து ஆண்டு காலம் உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கிற தலைவனை நீங்கள் ஏன் தேட மறுக்கிறீர்கள்? அதை நீங்கள் ஆழ்ந்து சிந்தித்து பார்க்கணும். எங்க ஐயா சொல்றாங்க, நாட்டை நீங்க உங்களை போன்ற தலைவர்கள்லாம் வந்து மாற்றத்தை செய்யுங்கன்னு. தனி ஒரு மனிதன் செய்ய முடியாது. எல்லாரும் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் அந்த மாற்று சிந்தனை வந்தால்தான் மாற்றம் வரும். அதனால நாம் மாறுவோம், மாற்றுவோம். மக்களாட்சி தத்துவத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு நாட்டில் பேச்சு என்பது மக்களிடத்திலே ஒரு கருத்தியல் புரட்சி என்பது, அதுவும் பேச்சு என்பதும் வலிமை மிக்க ஒரு ஆயுதம் என்பதை என் அன்பு தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ளும். அதனாலதான் பேச்சை அப்படி சொல்லக்கூடாது. மூச்சை இழக்கலாம், பேச்சை இழக்கலாமா என்று உணர்ச்சி பாவலர் அண்ணன் காசி ஆனந்தன் கற்பித்தது போல, ஒரு தவளை தவளை தண்ணிக்குள்ள மூழ்கி கிடக்கும், அந்த சகதிக்குள்ள தண்ணிக்குள்ள, ஆனாலும் அது கத்திக்கிட்டே இருக்கும். மேல பசியோடு நீஞ்சி போற பாம்பு தவளை இங்கதான் இருக்குதுன்னு தெரிஞ்சு டக்குன்னு போய் சாப்பிட்டுரும். அது கத்தாம இருந்திருந்தா தவளை இங்கதான் இருக்குன்னு அடையாளம் தெரியாம அது போயிருக்கும், கண்டுபிடிக்க முடியாம போயிருக்கும். ஆனால் கத்துனதுனால தன் உயிரை இழந்துருச்சு. பக்கத்துல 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 இருக்கிற ஒரு மீன் அந்த தவளையை பார்த்து சொல்லுது, அந்த தவளை கத்தாம இருந்திருந்தா உயிர் பழச்சிருந்திருக்கும்ல, ஏன் அது போய் கத்திக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னு. அந்த தவளை சொல்லுது, மூச்சை இழக்கலாம் பேச்சை இழக்கலாமா என்று. பேச்சு ஜனநாயகத்தில் மக்களாட்சி தத்துவத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு நாட்டில் பேச்சு என்பது வலிமை மிக்க ஆயுதம். அப்படிப்பட்ட வலிமை மிக்க கூறு ஆயுதத்தை தன் பட்டறையில் வைத்து தீட்டுகிற அரிய பணியைத்தான் தமிழ் பேராயம் இப்போது தமிழ்நாடெங்கும் செய்து கொண்டிருக்கிறது. அந்த பணியை எங்களுடைய ஐயா பாரிவேந்தர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். பேச்சு என்பது எளிய பிள்ளை, எளிய பிள்ளைகள் நாங்கள்.
எனக்கு என்ன பின்புலம் இருந்தது? எனக்கு யார் இருந்தா? எங்க அப்பா முதலமைச்சரா, இல்லை எங்க தாத்தா முதலமைச்சரா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இல்லை எங்க அப்பா அமைச்சரா, இல்லை சட்டமன்ற உறுப்பினர், ஒன்றும் இல்லை. ஒரு பாமரன் விவசாயி, ஒரு காட்டு கிராமம் ராமநாதபுரத்தில் சிவகங்கையில் ஒரு சின்ன கிராமத்தில் இருந்த எளிய மகன். எனக்கு தொலைக்காட்சி இல்லை, பொருளாதாரம் இல்லை, ஒன்றும் இல்லை. இங்கே சொன்ன தங்கச்சி போல ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒரு சின்னம். எழுபத்தஞ்சு வருஷமா ஒரே சின்னம்லாம் இல்லை எனக்கு. ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒரு சின்னம். ஆனாலும் நின்னம் மக்களை நம்பி. ஒரு எளிய மகன் தன் பேச்சால் பேசி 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 முப்பத்தாறு லட்சம் வாக்குகளை பெற்று தனித்து ஒரு கட்சி மாநில அங்கீகாரம் பெற்ற கட்சியா வந்திருக்குன்னா காரணம் பேச்சு. வெறும் பேச்சல்ல, என் மூச்சை பேச்சாக்கி தமிழ் மக்களின் இன உணர்வு மான உணர்வை தட்டி எழுப்பி ஒன்று திரட்டி பெற்றிருக்கு. அதனால பேச்சு சாதாரணம் இல்லை. என் உடன் பிறந்தானே, பேச்சு வலிமை மிக்க ஆயுதம். அதை பயன்படுத்து. அடிமைப்பட்டு உரிமை இழந்து உணர்வு கெட்டு கிடக்கிற தமிழ் சமூகத்தின் விடுதலைக்கு இது பயன்படட்டும். உரைக்குள் உறங்கவாவா, துருப்பிடிச்சு தூங்கவா தோட்டாக்கள், இலக்கின்றி எரியவா அம்புகள், வீணாக போகவா சொல். ஆற்றல் மிக்க சொல்லை சொல், எழுந்து நில் வெல். தமிழ் தேசிய மக்கள், தமிழ் பேரின மக்கள் எழுச்சி உரட்டும், மீட்சி உரட்டும். இழந்த உரிமைகளை மீட்போம், இருக்கிற உரிமைகளை காப்போம். அதை வருங்கால தலைமுறை பிள்ளைகள் நம்முடைய வரலாற்று பெரும்பணி, கால கடமை என்று உணர்ந்து களத்திலே நிற்க வேண்டும். வெறும் வாக்காளர்களாக மட்டும் இருந்து பயனில்லை. சிறந்த கருத்துக்களை நாடெங்கிலும் ஒன்பது மண்டலங்களாக பிரித்து நடந்த இடங்களிலெல்லாம் வெளித்து படித்திருப்பார்கள் என்று இங்கே பேசிய பிள்ளைகளை பார்க்கும்போது தெரிகிறது. எழுபதுக்கு மேற்பட்டோர் பரிசு பெற்றிருக்கிறார்கள். முதல் மூன்று பரிசை பெற்றவர்கள் மட்டும்தான் வெற்றியாளர்கள் என்ற கருத்தை நீங்கள் தளர்த்திக் கொள்ள வேண்டும். பங்கேற்ற இரண்டாயிரம் பேரும் வெற்றியாளர்கள் தான். போட்டி என்றவுடன் பயந்து ஒதுங்காமல் போட்டியில் பங்கேற்க வேண்டும் என்ற அந்த துணிவு நுழைவே வெற்றி தான். வெற்றியை தாங்குகிற மனநிலை எவருக்கும் இருக்கும், எவருக்கும் இருக்கும். தோல்வியை தாங்குகிற மன உறுதி கொண்டவனே ஆகச் சிறந்த வீரன் என்பதை காலம் உங்களுக்கு உணர்த்தும். வரலாறு எல்லா இடத்திலும் உணர்த்திருக்கு. நீங்க நல்லா கவனிச்சுக்கிறீங்க. வரலாறு நெடுகிலும், வரலாற்றில் எப்போதும் வீரனுக்குத்தான் இடம் உண்டு, வீரனுக்குத்தான். வரலாறு நெடுகிலும் வீரர்களுக்கானதுதான். அங்கே வென்றவன் தோற்றவன் இருவருக்கும் வரலாற்றில் இடம் உண்டு. ஏழைகளுக்கு இடம் உண்டு, அடிமைகளுக்கு இடம் இருந்திருக்கிறது, ஏழைகளுக்கு இடம் இருந்திருக்கிறது. எப்போதும் வரலாற்றில் கோழைகளுக்கு இடம் இருந்தது இல்லை. அதை நினைவில் வைத்து இங்கே பங்கேற்ற பெருமக்கள், இதை சிறப்புற நடத்தி நிறைவு விழாவுக்கு கொண்டு வந்த அத்தனை செயல்பாட்டாளர்கள், பங்கேற்ற போட்டியாளர்கள், வென்றவர்கள், நாளை வெல்லப் போகிறவர்கள் எல்லோருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள், என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். இங்கே இவ்வளவு நேரம் பசியோடு அமர்ந்திருக்கிற எங்களுடைய பேச்சள்ளி பருக இருக்கிற என் உடன் பிறந்தார்கள், செவிக்கு உணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கு ஈயப்படும் என்பதற்கேற்ப இவ்வளவு நேரம் அரங்கை நிறைத்து அமர்ந்திருக்கிற என் உயிருக்கினிய உடன் பிறந்தார்கள், நாளைய என் தமிழ் சமூகத்தை வலிமைமிக்க தமிழ் சமூகமாக மாற்றி படைக்க காத்திருக்கிற இளைய தலைமுறை புரட்சியாளர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும் நன்றி.